Hi friends, good morning. இன்றைக்கி ஒரு மோட்டிவேஷ்னல் டைலரிங் மோட்டிவேஷ்னல்ஸ் வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறீங்க. நான் வந்து கட்டிங் ஒர்க் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே கட்டிங் பண்ணிக்கிட்டே உங்கள்கிட்ட வந்து நான் வந்து இந்த ப்ளவுஸ் எப்படி கட்டிங் பண்ணுறதையும் பாருங்கள். நீங்கள் உங்களுக்கே வந்து புரியும். நேற்று ஒருத்தவங்க வந்து எனக்கு 2 சாதா ப்ளவுஸு கொடுத்துட்டு போயிருந்தாங்க. ஈவினிங் வந்து ஒரு 6 மணி இருக்கும் கொடுத்துட்டு போயிருந்தாங்க. ஸோ மறுநாள் ஈவினிங் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பல்சரியாக எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிருந்தாங்க. சரி கொடுங்க நான் ஸ்டிச் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். என்னால் ஸ்டிச் பண்ண முடியுமா முடியாதாங்கிறது இதெல்லாம் நான் யோசிக்கலை. கொடுங்க ஸ்டிச் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். நம்பிக்கையில் தான், ஒரு கான்ஃபிடென்ஸில் தான் நான் வந்து வாங்கினேன். நம்மளால் முடியும், ஏன்னா 2 மணி நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ணால் நம்ம வந்து 2 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிடலாம், நமக்கும் வந்து கை செலவுக்கு காசு கிடைச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கிட்டேன். நான் வந்து ஹோட்டலுக்கு வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஹஸ்பண்டுக்கு வந்து வேலை பார்த்து கொடுப்பேன். ஒரு நாளைக்கு 5-6 கிலோ மாவு அரைக்கணும். அப்புறம் பூரியெல்லாம் தேய்ச்சிட்டு மார்னிங் வீட்டு வேலையெல்லாம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் வந்து இந்த ஒர்க் வந்து பார்ப்பேன். ஏன்னா எனக்கு வந்து டைலரிங் வந்து ரொம்ப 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 பிடிக்கும். நமக்கு பிடிச்ச ஒரு வேலையை செஞ்சோம் அப்படின்னாக்கா அதில் வந்து அலுப்பே வந்து தெரியாது. நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு தொழில் இந்த தொழில். பிடிச்சி செய்கிறப்ப அது வந்து அவ்வளோ வந்து கஷ்டங்கள் வந்து தெரியாது. அதனால எந்த வேலையாக இருந்தாலும் பிடிச்சி செய்யுங்க. அது வந்து அவ்வளோ வந்து அழகாகவும் வரும். நமக்கே ஒரு வந்து ஆசையாக இருக்கும், அந்த வேலையை செய்கிறதுக்கும் ஆசையாக இருக்கும். நம்மளும் ஏர்ன் பண்ண மாதிரி இருக்கும். 2 ப்ளவுஸ் தைச்சா அது ஒரு ஏர்னிங் தானே. வீட்டில் சும்மா இருந்துக்கிட்டு மாவு அரைச்சிக்கிட்டும் வடை மாவு அரைச்சிக்கிட்டே இப்படியே பொழப்பு ஓடுதேன்னு ஃபீல் பண்ணாமல் இந்த மாதிரி கஸ்டமர்லாம் வரும்போது நம்ம ஆர்வமாக வந்து ப்ளவுஸ் தைச்சோம் அப்படின்னாக்கா நமக்கும் வந்து தொழில்லாம் வந்து மறந்து போகாது. ஸோ அதனால தான் நான் வந்து ப்ளவுஸ் வந்து வாங்கினேன். நிறைய கஸ்டமர்லாம் வருவாங்க. இனிமேல் வந்து சீசன் டைம், இனிமேல் வந்து சீசன் டைம். ஏன்னா தீபாவளியெல்லாம் வரப்போகுது, ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாமே இனிமேல் தான் வரும். ஸோ அதுக்காக நம்ம வந்து கஸ்டமரை வந்து நிறையா கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாக்கா நமக்கும் வந்து நிறைய வந்து துணிகள் வந்து வர வாய்ப்பு இருக்குது. இந்தமாரி 1-2 கஸ்டமர் வரும்போதே நம்ம வந்து வாங்கி ஸ்டிச் பண்ணிட்டோன்னா நமக்கும் வந்து நிறைய வந்து கஸ்டமர் அடுத்தடுத்து கஸ்டமர் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அங்கே கொண்டு போய் கொடுத்தாங்க, நல்லா ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்க, உடனேவும் கொடுத்தாங்க, அங்கே கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையுமே அடுத்தடுத்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு வந்து நிறைய ப்ளவுஸ் வந்து வரும். அதனால் இந்தமாரி கஸ்டமரை வந்து தவிர்த்துறாதீங்க, நிச்சயமாக வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுங்க. அப்போ தான் நமக்கும் வந்து ஏர்ன் பண்ண முடியும்.
நான் வந்து நைட்டு ஒரு 9 மணிக்கு உக்காந்தேங்க ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. 9 மணிக்கு உக்காந்துட்டு எத்தனை மணிக்கு முடித்தேன் அப்படின்னாக்கா ஒரு 1:30 மணி இருக்கும். 1:30 மணி வரையிலும் ஸ்டிச் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து கண்ணு முழிக்க முடியலை. ஏன்னா நான் மார்னிங் வந்து 4 மணிக்கு நான் எந்திரிச்சாகணும். கம்பல்சரி நான் வந்து எந்திரிச்சாகணும். 4 மணிக்கு எந்திரிச்சு சுண்டெல்லாம் வேக வைக்கணும். அதுக்காக கடைக்கு வந்து சட்னி அரைக்கணும், குருமா வைக்கணும், எல்லாமே வந்து நான் பண்ணணும். ஸோ அதனால் நான் வந்து 4 மணிக்கு நான் வந்து எந்திரிக்கணும். 1:30 மணிக்கு மேலே என்னால் வந்து சுத்தமாக கண்ணே முழிக்க முடியலை. மார்னிங் வந்து கொக்கி கட்டிக்கலாம், ஈவினிங் நைட்டே வந்து ப்ளவுஸை முடிச்சுட்டு வச்சுட்டோம் அப்படின்னாக்கா மார்னிங் வந்து கொக்கி கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ப்ளவுஸை மட்டும் ஸ்டிச் பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் சரி எப்படியாவது மார்னிங் வந்து கொக்கி கட்டி கஸ்டமர்கிட்ட கொடுத்துருவோம், கொக்கி கட்ட வேண்டியதில்லை, பட்டன் தான் கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து 2 ப்ளவுஸையுமே கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்தில் வந்து முடிச்சிட்டேன். 2 மணி நேரத்துக்குள்ளேயே நான் வந்து முடிச்சிட்டேன். ஸோ என்னாலேயே நான் அவ்வளோ வேலை பார்த்துக்கிட்டுமே என்னாலுமே முடிஞ்சிச்சு. 2 ப்ளவுஸை தைக்கிறதுக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சு. நமக்கு பைசாவுக்கு பைசாவும் கிடச்சிச்சு. ஸோ கஸ்டமரும் வந்து வந்தாங்கங்கிறது ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்தது. ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி கஸ்டமரை வந்து எப்போவுமே வந்து தவற விட்டுறாதீங்க. எந்த கஸ்டமர் இருந்தாலும் ஒரு பேண்ட்டு அடிக்கிறதா இருந்தாலும் நீங்கள் அடித்து கொடுங்க. அது ஒரு 30 ரூபாய் 20 ரூபாய் நமக்கு வந்து கிடைக்கும் கண்டிப்பாக. அது மூலியமாகவும் இப்போ பேண்ட்டெல்லாம் நான் நிறைய ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு பண்ணி கொடுப்பேன். அதுமாரியும் வந்து நமக்கு வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்குமே வச்சு ஒரு கிழிஞ்சது தானே அப்படின்னு சொல்லிடாமல் நம்ம அதை ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னாக்கா அது மூலியமாக நம்ம தைக்கிறோங்கிற ஒரு நேம் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதுமாரி ஒரு புடவை ஓரம் அடிக்கிறது, ஒரு பாவாடை கிழிஞ்சதை வந்து ஸ்டிச் பண்ணுறது, இது மாதிரி நீங்கள் வந்து கஸ்டமரை வந்து நிறைய வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். கஸ்டமருக்கு நமக்கு தெரியுறது தைக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சிட்டாவே நமக்கு வந்து போதும், கஸ்டமர் வந்து நிறையா வந்துடுவாங்க. கிழிஞ்சதா நான் தைக்க மாட்டேன், அதெல்லாம் தைக்க மாட்டேன், போய் எங்கேயாவது தைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருந்தோன்னா நம்ம கஸ்டமர் வந்து அங்கே போனால் தைச்சே கொடுக்காது அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதுமாரி எந்த இது கொண்டு வந்தாலும் ஒரு 20 ரூபா ஸ்டார்டிங் வந்து 20 ரூபா வாங்கிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கஸ்டமர் வந்து நிறைய வருவாங்க. என்னால் ஸ்டிச் பண்ணுறதுக்கு டைமிங் இல்லையே ஒழிஞ்சு கஸ்டமர் வந்து நிறைய வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. எனக்கு ஆன்லைன் மூலியமாக ஒரு சில பேர் வந்து எனக்கு கொரியர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நானும் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். நான் உங்களுக்கு அந்த வீடியோலாம் நெக்ஸ்ட் வர்ற வீடியோவில் வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கு யாராவதுக்கு இது மாதிரி ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னாக்கா சீப் அண்ட் பெஸ்ட்டாக நான் வந்து தைச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு தைக்கணும் அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப்புக்கு கால் பண்ணுங்கள், நான் வந்து டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.